வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு கூத்தராற்றுப்படை. இந்த கூத்தராற்றுப்படையில இருக்கக்கூடிய என்னென்ன சிறப்பான செய்திகள், கூத்தராற்றுப்படையில மிக முக்கியமாக நன்னன் சேய் நன்னன்ற அரசன் எப்படியெல்லாம் நமக்கு வந்து வழிகாட்டியிருக்காங்க, அதனுடைய ஆசிரியர் யாரு, அதனுடைய நூலுடைய சிறப்பு என்ன, இது எல்லாமே பார்க்க போறோம். இந்த கூத்தராற்றுப்படை அப்படின்ற நூல் எதுக்குள்ள இருக்கு அப்படின்னு பார்த்தா நமக்கு மிக ஒரு அற்புத ஒரு பொக்கிஷமா வரலாற்று பெட்டகமா இருக்கக்கூடிய இந்த சங்க இலக்கியங்கள்னு சொல்லக்கூடிய பதினெண்மேல் கணக்கு நூல்கள்ல தான் இருக்கு. சங்க இலக்கியங்கள் அப்படின்ற சொல்லாட்சி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். சங்க இலக்கியங்கள் குறிப்பாக முன்னாடியே, அதாவது இரண்டாம் நூற்றாண்டுகள்ல இல்ல ஐந்தாம் நூற்றாண்டுகள் அப்படின்னு சொல்லி அறிஞர்கள் சொல்லுவாங்க. இரண்டாம் நூற்றாண்டுல உருவானதா இருக்கலாம், இல்ல ஐந்தாம் நூற்றாண்டுகள்ல உருவானதா இருக்கலாம். பல்வேறு வகையான புலவர்கள் பல்வேறு காலத்தால பல்வேறு நில சூழல்களால எழுதப்பட்ட இலக்கியங்கள் இந்த சங்க இலக்கியங்கள். ஆண்பார் புலவர்களும் இருக்காங்க, பெண்பார் புலவர்களும் இருக்காங்க. இப்படியாக சங்க இலக்கியங்கள் பல்வேறு புலவர்களால பல்வேறு காலத்தால தனித்தனியாக இயற்றப்பட்ட செயல்கள் எல்லாமே இந்த சங்க இலக்கியங்களுக்குள்ளார அடங்கும். இந்த பதினெட்டு மேல் கணக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய சங்க இலக்கியங்களை நாம ரெண்டு வகையா பிரிக்கிறோம். ஒண்ணு எட்டு தொகைன்னு சொல்றோம், இன்னொன்னு பத்து பாட்டு அப்படின்னு சொல்றோம். பத்து பாட்டு அப்படின்னு சொல்லும் பொழுது பத்து பாடல்கள் அடங்கிய நூல்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பாட்டு அப்படின்றது தனி ஒரு புலவனாக பாடுறது எல்லாமே பாட்டுன்னு சொல்லுவோம். ஒரு அரசன் ஒரு புலவனை பத்தி பாடியிருக்கிறாங்க அப்படின்னா அதுவும் வரும். அதே போல ஒரு புலவன் ஒரு அரசனை பத்தி பாடியிருக்கிறாங்க அப்படின்னு வரும். இது எல்லாமே தனியா பாடப்பட்டது பத்து பாட்டு. இந்த எட்டு தொகை அப்படின்றது தொகுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தொகுப்பு அப்படின்னா ஒவ்வொரு பாடல்களும் ஒவ்வொரு வகையில வேற வேற ஆசிரியர்கள் பாடியிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் குறுந்தொகை சொல்லலாம். குறுந்தொகையில மொத்தம் நானூறு செய்யுள்கள் இருக்கு. ஆனா இந்த நானூறு செய்யுள்களும் வேற வேற ஆசிரியர்களால பாடப்பட்டதா இருக்கும். ஆனா நூல் ஒன்னா இருக்கும். அது மாதிரி பல்வேறு காலத்துல பல்வேறு ஆசிரியர்களால புலவர்களால பாடப்பட்ட செய்யுள்களை தொகுத்த நூல்கள் எல்லாமே இந்த எட்டு தொகைக்குள்ளார அடங்கும். இதுல என்னென்ன நூல்கள்லாம் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா நற்றிணை இதுக்குள்ளதான் வரும், குறுந்தொகை, அதே போல கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு, இது எல்லாமே வரும். இப்ப இந்த அகநானூறு புறநானூறு எல்லாமே நானூறு பாடல்கள் இருக்கக்கூடிய தொகுதி. இது எல்லாமே வேற வேற அரசர்கள் புலவர்கள் பாடின நூல்கள் தான். இப்படியாக தனித்தனியா நம்ம ஒவ்வொரு நூலுக்குமே சொல்லலாம். இது எல்லாமே எட்டு தொகைக்குள்ள அடங்கும். இந்த எட்டு தொகை எட்டு நூல்கள், அதே போல பத்து பாட்டுல பத்து, ஆக மொத்தம் பதினெட்டு. இது எல்லாமே பதினெட்டு மேல்கணக்கு நூல்கள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது. இந்த பதினெட்டு மேல்கணக்கு நூல்கள் எல்லாமே நமக்கு வரலாற்று சின்னங்களை வரலாற்று செய்திகளை சொல்லக்கூடியதா இருக்கும். கிபி இரண்டாம் நூற்றாண்டுல ஆஹ் வாழ்ந்த மனிதர்கள் என்னென்ன மாதிரியான உணவு முறைகளை உட்கொண்டாங்க, எப்படியான பழக்க வழக்கங்கள் இருந்தது, அரசன் எப்படி இருந்தான், அவனுடைய கொடைத்திறம் எப்படி இருந்தது, எப்படி வீர பண்போட இருந்தான், பெண்பார் புலவர்களும் பாடியிருக்கிறாங்க. அதே போல பெண்பாலாக இருந்தும் அவர்களும் அந்த போர்க்களத்துல போய் பங்கு பெற்றிருக்கிறாங்க. இப்படியாக பல்வேறு வகையான சிறப்பம்சங்கள் இந்த செய்திகளுக்குள்ள சங்க இலக்கியங்களுக்குள்ளர அடங்கும். நமக்கு பாடப்பகுதியாக இருக்கக்கூடியது கூத்தராற்றுப்படைன்னு சொல்லக்கூடிய பகுதி. இந்த பத்து பாட்டுல ஒரு நூலாக இருக்கக்கூடியதுதான் இந்த கூத்தராற்றுப்படை. இப்போ ஆற்றுப்படை நூல்கள்லயே மிகப்பெரியது அப்படின்னு சொன்னோம்னா நம்ம கூத்தராற்றுப்படையை தான் சொல்லுவோம். ஆற்றுப்படை நூல்கள் அப்படின்னு நம்ம பிரிக்கும் பொழுது ஐந்து வகை இருக்கு. இந்த ஆற்றுப்படை நூல்கள்ல முதலாவதாக இருக்கக்கூடியது திருமுருகாற்றுப்படை, ரெண்டாவது சிறுபாணாற்றுப்படை, அடுத்தது பெரும்பாணாற்றுப்படை, அடுத்தது பொருணராற்றுப்படை, அடுத்தது கூத்தராற்றுப்படை. இதுல இந்த சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, கூத்தராற்றுப்படை எல்லாமே சாதாரணமாக இயல்பாக வாழக்கூடிய ஒரு மனிதனாக இருக்கக்கூடியவர்கள். ஆனால் இந்த திருமுருகாற்றுப்படை மட்டும்தான் முருகனான இறைவனை சொல்லக்கூடியது. இதை யாரு பாடியிருக்காங்க அப்படின்னா நக்கீரன்ற ஆசிரியர் பாடியிருக்கிறாரு. இந்த திருமுருகாற்றுப்படை மட்டும்தான் இறைவனை போய் தரிசி தரிசிங்க, இறைவனை போய் பாருங்க, உங்களுக்கு அருள் கிடைக்கும், பொண்ணும் பொருளும் கிடைக்கும்னு சொல்றாங்க. ஆனா மீதி இருக்கக்கூடியது எல்லாமே ஒரு அரசனை போய் பார்த்து சொல்லக்கூடியது, வழிபடுத்தக்கூடியது. ஒரு கூத்தனானவன் இன்னொரு கூத்தன் கிட்ட நான் இந்த அரசனை தேடி போய் பார்த்தேன், பரிசு வாங்கினேன், நீயும் அவனை தேடி போன அப்படின்னா கண்டிப்பா உனக்கு பரிசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வழிபடுத்துறது தான் கூத்தராற்றுப்படை. கடைசியாக வரக்கூடியது ஐநூத்தி எண்பத்தி ரெண்டு செய்யுள்கள் இதுல இருக்குன்னு சொல்றாங்க. கூத்தராற்றுப்படைக்கு இன்னொரு பெயர் என்ன அப்படின்னா மலைப்படுகடாம்னு சொல்லுவாங்க. மலை அப்படின்னா நமக்கே தெரியும், பெரிய மலை, அதாவது மலை அப்படின்றது உயரமானது, அதே போல அளவில் பெரியது. இன்னொன்னு யானை என்ற பொருள். மலையிலிருந்து விழக்கூடிய அருவியை போல செய்யுள்கள் வந்து விழக்கூடியதால் இதுக்கு பேரு மலைப்படுகடாம்னு ஒரு பெயர். இன்னொன்று யானையினுடைய காதுகளிலிருந்து, அதாவது யானைக்கு மதம் பிடித்தால் அதனுடைய காதுகளிலிருந்து மதநீர் வழியுமா, அந்த மதநீரை போல இந்த அருவி கொட்டுவதால இதற்கு யானையிலிருந்து வருவதால அந்த அருவிக்கு பேரு மலைப்படுகடாம்னு பெயர் வந்தது. இப்படியாக ரெண்டு புனைவு பெயர்கள் சொல்றாங்க. கூத்தராற்றுப்படையினுடைய இன்னொரு பெயர் மலைப்படுகடாம். சரி, இதுல கூத்தராற்றுப்படையில யாரை பத்தி பேசுறாங்க அப்படின்னா நன்னன் செய் நன்னன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அரசன், குறுநில மன்னனாக இருக்கக்கூடியவன் எப்படியெல்லாம் தன்னுடைய மக்களையும் தன்னை சார்ந்து வரக்கூடிய புலவர்களையும் ஆதரிக்கிறான் அப்படின்ற செய்திய ரொம்ப அழகா பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார் பாடியிருக்கிறாரு. இந்த கூத்தர் ஆற்றுப்படையை நாம கூத்தர் கூட்டல் ஆறு கூட்டல் படைன்னு பிரிக்கிறோம். இந்த கூத்தர் ஆற்றுப்படை அப்படிங்கிறது ஒரு கூத்தன் நன்னன் செய் நன்னன்ற மன்னனை மூதூர்ல இருக்கக்கூடிய அரண்மனையில போய் பார்த்து அவனை புகழ்ந்து பாடி பரிசல் பெற்று திரும்ப வந்து தன்னுடைய இனத்தானான இன்னொரு கூத்தன் கிட்ட நீயும் இந்த மாதிரி மன்னனை போய் புகழ்ந்து பாடினா உனக்கும் பரிசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய வழிப்படுத்தக்கூடிய முறைதான் கூத்தராற்றுப்படை. நாம அடுத்த காணொலியில இதே மாதிரி கூத்தராற்றுப்படையுடைய சிறப்பம்சங்களை காணலாம். நன்றி.